சத்தியராம் உத்தமராம் இயேசு கிறிஸ்துவின் வல்ல இனிய நாமத்தினாலே இக்காலை வேளையிலே அனைவரையும் அன்போடு வாழ்த்துகிறேன். இன்றைய திருவசனம் ஏசாயா 39:8. கர்த்தருடைய வார்த்தை நல்லது. அன்புக்குரியவர்களே, இந்த உலகத்திலே அநேக வார்த்தைகள், எழுத்துகள், கவிதைகள், இலக்கிய புத்தகங்கள், வேதங்கள், வரலாற்று சுவடுகள் என சொல்லிக்கொண்டே போகலாம். ஏட்டு சுரக்காய் கறிக்கு உதவாது. உயிருள்ள வார்த்தை ஒன்றே ஒன்றுதான், அது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் வார்த்தைகள். இந்த கர்த்தருடைய வார்த்தை உயிர்ப்பிக்கும், உருவாக்கும், அழகுபடுத்தும், தேற்றும், ஆறுதல் படுத்தும், சமாதானத்தை தரும், மன சாந்தி அமைதியை தரும், மகிழ்ச்சிக்குள்ளாக நிரப்பும், அதிசயம் செய்யும், அற்புதம் செய்யும். இந்த கர்த்தருடைய வார்த்தை ஆவி, ஆத்துமா, சரீரம் மூன்றுக்கும் பிரயோஜனம் உள்ளது. மேலே குறிப்பிட்ட வார்த்தைகள் உலக அறிவை தரும். அதிக படிப்பு உடலுக்கு இளைப்பு, அது படிக்க படிக்க தகட்டிவிடும். ஆனால் கர்த்தருடைய வார்த்தை படிக்க படிக்க தேனிலும் இனிமையாக இருக்கும், தெவிட்டாத அமுதமாக இருக்கும். அநேகம் ஆயிரம் பொன் வெள்ளியை பார்க்கிலும் நீர் விளம்பின வேதமே எனக்கு நலம். வார்த்தையே நல்லது. வானமும் பூமியும் ஒளிந்து போகும் ஒரு நாள், ஆனாலும் கர்த்தருடைய வார்த்தைகள், எழுத்துகள், உறுப்புகள் ஒருபோதும் அழியாது, ஒழியாது. இந்த கர்த்தருடைய உன்னதமான வார்த்தைகள் நமக்கு நல்லது. வார்த்தையை நம்புவோம், விசுவாசிப்போம், ஆண்டவரின் வார்த்தைக்கு கீழ்ப்படிவோம். பரிசுத்த வேதத்தை நேசி தினமும் அதை வாசி. இதுதான் உலகத்திலே மாபெரும் பொக்கிஷம், விலையேற பெற்ற சொத்து. இது எனக்கும் உங்களுக்கும் நல்லது. இந்த கர்த்தருடைய அற்புதமான வார்த்தைகளை உறுதியாய் பிடித்து கொள்ளுங்கள், பற்றி கொள்ளுங்கள், அதன்படி நடவுங்கள். கர்த்தர் நிச்சயம் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.